நம்ம மலையை ஒடிச்சு டெய்லி 4000 லாரி கனிமங்கள் போகுது. அதாவது 1 லட்சம் டன்னு கர்நாடகாவுக்கு போகுது. அங்கிருந்து நம்மளால ஒரு 750 மில்லி தண்ணி எடுத்துட்டு வர முடியாது.
தமிழக கனிம வளம் தினசரி 80,000 டன் முதல் 1 லட்சம் டன் வரை கர்நாடகா மாநிலத்திற்கு கடத்தப்படுகிறது. யுவராஜ் பரபரப்பு குற்றச்சாட்டு. சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் தமிழ்நாடு மாநில மணல் லாரி உரிமையாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் செய்தியாளர் சந்திப்பு அச்சங்கத்தின் தலைவர் யுவராஜ் தலைமையில் நடைபெற்றது. நடைபெற்ற இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் மாநில செய்தி தொடர்பாளர் கணேசன், தலைமை நிலைய செயலாளர் வினோத்குமார், நிர்வாக செயலாளர் ஜெகன்மோகன், மாநில அமைப்பு செயலாளர் காசிராஜன் ஆகியோர் உடனிருந்தனர். செய்தியாளரிடம் பேசிய தமிழ்நாடு மாநில மணல் லாரி உரிமையாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பின் தலைவர் யுவராஜ் கூறுகையில், தமிழகத்தில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில்தான் அதிகமான கல்குவாரிகள் செயல்பட அரசு அனுமதி வழங்கியுள்ளது. இங்கு மலைகளை வெடி வைத்து உடைத்து அதனால் கிடைக்கும் ஜல்லி, எம் சாண்ட், டஸ்ட் மற்றும் வெட்மிக்ஸ் போன்ற கனிமங்கள் தமிழக மக்களுக்கு கிடைக்காமல் அந்நிய மாநிலமான கர்நாடகாவுக்கும் ஓசூர் அத்திப்பள்ளி வழியாக தினசரி 1 லட்சம் டன் தமிழக கனிமங்கள் கடத்தப்படுவதாக பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்தார்.
சங்கங்களின் கூட்டமைப்பு தலைவர், அது இல்லாத அகில இந்திய மோட்டார் டிரான்ஸ்போர்ட் காங்கிரஸ் உடைய ஸ்டோன் அண்ட் சாண்ட் கமிட்டியுடைய சேர்மன். இங்கே நாங்கள் லாரி உரிமையாளர் சங்கம் வந்து இன்னைக்கு இந்த கனிம வள கொள்ளை குறித்து உங்ககிட்ட பேச போறோம். அதுக்கு முன்னாடி புதுக்கோட்டையில ஜவஹர் அலி மறைவுக்கு இரங்கல் தெரிவிச்சுக்கிறோம் நாங்க. ஏன்னா தமிழகத்துல தான் இப்போ தொடர்ந்து கடந்த ஆட்சியிலையும் நாங்க சொன்னோம், 2019ல சொன்னோம், 2022ல சொன்னோம், இப்போ நாங்க உங்க மீடியாவை சந்திக்கிறோம். அதாவது கனிம கொள்ளை, அதாவது மலைகள் உடைத்து எடுப்பதுல மிகப்பெரிய முறைகேடு நடைபெறுது. இது விஷயமா அமைச்சர், பொதுப்பணித்துறை அமைச்சர், பொல்யூஷன் மினிஸ்டரு, நீர்வளத்துறை அமைச்சர், முதல்வர் வரைக்கும் கடிதம் கொடுத்துட்டோம். அதாவது இதுல எந்த மாதிரியான முறைகேடு நடைபெறுதுன்னா, தமிழகத்துல இருக்கிற மலைகள் எல்லாம் வந்து உடைத்து எடுப்பதுல வந்து பாத்தீங்கன்னா இன்னும் கம்ப்யூட்டர் வந்து 20 வருஷம் ஆகுது. 20 வருஷம் ஆகி இன்னும் வந்து பேப்பர்னால பில்லு தான் போயிட்டு இருக்கு. இது மாதிரி கையில எழுதுற பில்லு.
இன்னும் இப்ப கூட இந்த பில்லை வந்து குவாரி உரிமையாளரே பிரிண்ட் பண்ணிட்டு வர்றார், அவரே எழுதிக்கிறார், இந்த அதிகாரி சீலை அவரே போட்டுக்கிறார். அப்போ எப்படி கனிம வளத்துறையில எப்படி முறைகேடு, ஊழல், லஞ்சம்லாம் நடக்காத இருக்கும்? இதுதான் முக்கிய. இது மலைகள் உடைத்து எடுப்பதில் முறைகேடு. இந்த மாதிரி பில்லு இன்னும் கம்ப்யூட்டர் வந்து 20 வருஷம் ஆகியும் இது நடைபெறுது. டிசம்பர் மாசம் 10ஆம் தேதி கனிம வள டைரக்டருக்கு கடிதம் கொடுத்தேன். என்னான்னு, கணினி வந்து 20 வருஷம் ஆகுது, இன்னும் கையிலே எழுதுறீங்களே, ஏன் e-way bill, e-way pass, computer bill கொடுக்க மாட்டீங்கன்னு. நீங்க 23ஆம் தேதி, டிசம்பர் 23ஆம் தேதிக்குள்ள நீங்க வந்து இவே பில்லு முறையை நடைமுறைப்படுத்தலைன்னா தமிழகத்துல இருக்கிற அனைத்து கனிம வளத்துறையில இருக்கிற கணினி உடைக்கப்படும் சொல்லி அவர் சொன்னார். இல்ல இல்ல, உடனே நாங்க நடவடிக்கை எடுத்துருவோம். இது தொடர்ந்து நடக்குது. இந்த முறைகேடு வந்து எப்படி நடைபெறுதுன்னா, முதல்ல இந்த பில்லுனால உடைக்கிறத கணக்கு காட்டுறது இல்லை. இந்த பில்லை 10 முறை 100 முறை கூட ஆல்டர் பண்ணிக்கலாம். மேஜிக் பென் இருக்கு. இது ஏற்கனவே இதே பிரஸ் கிளப்ல நான் உங்களுக்கு மேஜிக் பென்ல ஊதுவத்தி காமிச்சு அழிக்கிறது நடந்தது சொன்னேன். தொடர்ந்து இது கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டே இருக்கு. ஒரு ஒரு மாவட்ட ஆட்சியருக்கும் இதன் மூலியம் கணினி எடுக்கிறதுல முறைகேடு. இதை வந்து அங்க மலையை உடைச்சி தயாரிக்கிறாங்கல்ல, தயாரிக்கிறதுக்கு 4000ல இருந்து 5000 கிரஷ் யூனிட் இருக்கு தமிழகத்துல. 5000. அதுல கடந்த 2021 ஜூன் மாசம் வரைக்கும் 500 பேருக்கு தான் ரெனியூல் பண்ணோம்னு கொடுத்தாங்க. அந்த 2021 ஜூனுக்கு அப்புறம் இப்ப ரெனியூல் கூட பண்ணல. அப்போ அரைக்கக்கூடிய கனிமங்கள்லாம் எங்கிருந்து வருது, எப்படி இவங்களுக்கு வருது? மலையை உடைக்க வெடிமருந்து அரசு தான் குடிக்கிறது, இது எங்கிருந்து வருது? அப்போ அங்க உடைக்கிற மலைய முறைகேடு இங்க கிரஷர்லயோ அரைக்கிறதுக்கு இங்க பில் போட்டாங்கன்னா மாட்டிப்பாங்கன்னு இங்கேயும் இதை செய்யறது இல்லை. அனுமதி இல்லாத இயங்குது தமிழகத்துல இருக்கிற கிரஷர்கள். 5000 கிரஷர் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஒண்டி 296 கிரஷ் யூனிட் இருக்கு. ஆனா அனுமதி செங்கல்பட்டு மாவட்டத்துல அனுமதி கொடுத்தது 20 பேருக்கு தான் பர்மிட் தராங்க. காஞ்சிபுரத்துல 162 இருக்கு. மலையே தெய்வமா கும்பிடுற திருவண்ணாமலை மாவட்டத்தை அதிக மலைகள் உடைக்கிறதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. அப்ப இதெல்லாம் எப்படி, இதை எப்படி தடுக்க போகுது? இவே பில் வந்தா தடுத்துரும்னு இதை கொடுக்குற இது வரைக்கும் 5 கமிஷனர்கள் மாற்றப்பட்டிருக்காங்க இந்த 3 வருஷத்துல.
அதாவது கமிஷனர்னா அந்த அதாவது டைரக்டரு, இயக்குனர் இவங்கெல்லாம் மாறி மாறி வராங்க. டைரக்டர்னு வராங்க, கமிஷனர்னு வராங்க. இது வரைக்கும் மாத்தப்பட்டுக்கிட்டே 6 மாசத்துக்கு நாங்க ஒரு மனு எடுத்து போய் கொடுத்தோம்னா அடுத்தது அந்த மனு மீது என்ன நடவடிக்கைன்னு போறதுக்குள்ளேயே அந்த கமிஷனர் மாத்தப்படுறாரு. ஒரு ஒரு மாதிரியும் இந்த பரோட்டா சூரி கதை மாதிரி நாங்க மனு கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். இது எந்த நடவடிக்கை இது வரைக்கும் இல்லை. அதனால்தான் உங்களை சந்திக்கிறோம். இது இல்லாத இந்த 4500 5000 கிரஷர் இல்லாம இது வந்து நம்ம ஊருக்கு எடுக்கக்கூடிய கனிமங்கள். இதுல மிக மோசமானது எதுன்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்துல 120ல இருந்து 150 மலைகள் கோரை விட்டுருக்காங்க ஏலம். அதுல 70 மலை ஓசூர்லயே இருக்கு. இன்னும் அவ்வளோ அங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்ன நடக்குதுன்னா, கர்நாடகால இருக்கிறவங்க வந்து அங்க கிரஷர் போட்டு நம்ம மலையை உடைச்சு டெய்லி 4000 லாரி கனிமங்கள் போகுது. அதாவது 1 லட்சம் டன்னு கர்நாடகாவுக்கு போகுது. அங்கிருந்து நம்மளால ஒரு 750 மில்லி தண்ணி எடுத்துட்டு வர முடியாது. எவ்வளவு செக் போஸ்ட் இருக்கு, எடுத்துட்டு வர முடியுமா? யாராவது கார்ல கூட எடுத்துட்டு வர மாதிரி, சொந்த கார்ல கூட எடுத்துட்டு வருவோம், அவ்வளோ செக் போஸ்ட் இருக்கு. ஆனா இங்கிருந்து 1 லட்சம் டன் கனிமம் டெய்லி போகுது. அங்க இருக்கிற ஆட்சியரை கேட்கிற, அங்க இருக்கிற ஒரு ஒரு கிரஷர்லயும் அதாவது TPH ton per hour, ஒரு டன்னுக்கு 500, ஒரு ஹவருக்கு 500 டன் அறக்கக்கூடிய மிஷின்லாம் இருக்கு. இந்தியாவிலேயே எங்கேயும் கிடையாது, இங்கதான் இருக்கு. ஆனா மாவட்ட ஆட்சியருக்கு தெரியுமானா போய் பார்த்துருப்பாங்களா? இல்ல. இங்க செங்கல்பட்டுல இருக்கு ஒரு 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 ஸ்டோன் குவாரி ஒண்ணு, ஸ்ரீவாரி ஸ்டோன்ஸ்ன்னு பழைய அமைச்சர்து செங்கல்பட்டுல இருக்கு. அங்கேயோ ஒரு ஹவருக்கு 500 டன் அறக்கூடிய இயந்திரம்லாம் இருக்கு. இந்த மாவட்ட ஆட்சியருக்கு தெரியுமா? யாருக்கும் தெரியாது. போய் பார்த்துருப்பாங்களா? அது மாதிரி அரைக்கிறதுனால இன்னைக்கு கர்நாடகாக்கு ஒரு நாளைக்கு 1 லட்சம் டன்னு போகுது. அங்க இருக்கிற அதிகாரிகள் என்ன பண்றாங்க? தாசில்தார் என்ன பண்றாங்க? RTO என்ன பண்றாங்க? கலெக்டர் என்ன பண்றாங்க? கனிம வளத்துறை போய் கேட்டா நாங்க அனுமதி கொடுக்கல, பொல்யூஷன் தான் அனுமதி கொடுத்துன்றார். நேத்து கனிம வளத்துறை டைரக்டர் கேட்டா நீங்க போய் பொல்யூஷனை கேளுங்க. நான் சொன்னேன், பொல்யூஷன் அதிகாரி கேட்டா சார் நான் அங்க பொல்யூட் ஆகுறது தான் என் வேலை, இந்த கனிமம் என் வேலை இல்லைன்றார். அதுக்கப்புறம் கலெக்டரை போய் கேட்டா கனிம வளத்துறையை கேளுன்றாங்க. கனிம வளத்துறை திருப்பி என்ன பண்றாங்க, PWD கேளுன்றாங்க. இப்போ PWD கேட்டா நீர்வள ஆதாரத்தை கேளுன்றாங்க. இப்படி நடக்குது. இதெல்லாம் இதுல என்ன முக்கியமானது என்னன்னா, சட்டமே இது வரைக்கும் அரைச்சி எடுக்கிற இந்த 5000 கிரஷருக்கு இது வரைக்கும் ரூல்ஸே ஃப்ரேம் பண்ணல. இந்த அரசாகட்டும் கடந்த அரசாகட்டும்.
ரூல்ஸே இல்லைன்னா எப்படி தயாரிக்கிறதுக்கு சட்டத்திட்டம் வேணும்ல? ஒரு கனிமத்தை தயார் பண்றான்னா அவன் முறையா தயார் பண்ணலன்னா அவனுக்கு 2 ஆண்டு சிறை தண்டனை, அவனுடைய நிறுவனம் மூடப்படும். ரூல்ஸே ஃப்ரேம் பண்ணாத போறா. எதுக்குன்னா இந்த மலையை உடைக்கிற ஊழலை மறைக்கிறதுக்கு கிரஷருக்கு ரூல்ஸே ஃப்ரேம் பண்ணல. ஏன்னா இங்க ரூல்ஸ் ஃப்ரேம் பண்ணி இவன் பில் போட்டான்னா அப்போ மலைக்கும் இதுக்கும் ஆடிட்டிங்ல ப்ராப்ளம் வந்துடும்னு இது தொடர்ச்சியா எல்லாமே படித்த அதிகாரிகள், மாவட்ட ஆட்சியர், ஐஏஎஸ் படிச்சவர், எஸ்பி, ஐபிஎஸ் படிச்சவர், அதுக்கப்புறம் எல்லாம் grade chief engineer, PWD chief engineer, joint director, எல்லாம் படித்த அதிகாரிகள் எல்லாம் சேர்ந்து செய்யற இந்த முறைகேடு. இதுல எங்க நாங்க வரோம்னா, இவர்களே திருடுகிற கனிமத்தை எடுத்துட்டு போறது எங்க லாரி தான் தேவை. அப்போ லாரி போனா என்ன சொல்றாங்க, லாரிக்கு பில்லு வேணும். ஏற்கனவே நீதி அரசர் உத்தரவு இருக்கு, இந்த பினிஷ்டு ப்ராடக்ட் மலையை உடைக்கிறது, அங்கிருந்து கிரஷருக்கு வர்றது, கிரஷருக்கு அனுமதி கொடுக்குறாங்க, அவன் அரைச்சி நாங்க காசு கொடுத்து வாங்கிட்டு வரோம் ஜிஎஸ்டியோட. எங்களை பிடிச்சி 379 அண்ட் 431ல எங்க ஓனரோ டிரைவரோ சிறைக்கு போறாங்க. அதாவது பேலபிள் வேலை கிடையாது, நான் பேலபிள் செக்ஷன் இதுக்கு இருக்கு. அதாவது சட்ட ஏற்றல என்னல, கனிம வளத்துறையில 3 M cube 9 M cube தான் மெட்டீரியல் கொடுக்கறதுக்கு சட்டம் இருக்கு. 3 டன்னு, 3 அதாவது 3 யூனிட் ஒரு 15 டன்னு வரைக்கும் ஏத்ததான் சட்டம் இருக்கு. ஆனா இன்னைக்கு இப்போ ஒரு நீதி அரசர் வீட்லயோ இல்ல முதல்வர் வீட்லயோ இல்ல செக்ரட்டரியேட்லயோ ஒரு கிச்சனோ டாய்லெட்டோ ஆர்டர் பண்ணோன்னு ஒரு 100 குழி எம்சாண்ட் எடுத்துட்டு வந்தா அதுக்கு சட்டமே இல்லை. கிலோ கணக்குல எடுத்துட்டு போறதுக்கு எந்த வழிமுறையும் இவங்க உருவாக்காம அதை எடுத்துட்டு வந்து நாங்க நீதி அரசர் வீட்டுக்கு எடுத்து போனா எங்களை பிடிச்சி சிறையில போடுறாங்க. அதுக்கு சட்டமே உருவாக்கப்படும். அப்போ நாங்க இவ்வளவு பாதிக்கப்படுறோம். அதனால்தான் நாங்க வந்து இந்த கனிம கொள்ளைய ஏன் அரசு இது வரைக்கும் பண்ணல, குவாலிட்டி செக் கிடையாது. இன்னைக்கு KP park, housing board, Ambattur police quarters தொடர்ந்து எங்க பார் கையினால புட்டு வருதுன்னா இதுதான். இப்ப நாங்க வந்து ஏன் இதை வந்து அரசு வந்து ஏன் இதை ஒரு அதிகாரி போட்டு ஏன் இதை செய்ய மாட்டோம்? இப்ப எப்ப பாரு தலைவர் இதே குறை சொல்றாரு அப்படின்னு நினைக்கக்கூடாது. இது இன்னும் எவ்வளவு ரூபா, கோடிக்கணக்கான ரூபா ஏதாவது ஏழைகளுக்காக கொடுத்துட்டு போங்க. இந்த கனிமம் எப்படி இங்கிருந்து அதர் ஸ்டேட்டுக்கு போகுது? இது இல்ல, இது இல்ல கேரளால போகுது. இது இல்லாத வெளிநாட்டுக்கு கடத்தப்படுது கனிமங்கள். பார் பாரா லோட் லோடா கிருஷ்ணகிரில இருந்து நம்ம அதானி போர்ட் வழியா போகுது. ஒரு நாளைக்கு 40 வண்டி போகுது. நான் ஸ்ரீபெரும்புத்தூர் ஏஎஸ்பி கூட கடிதம் கொடுத்தேன். யாரும் இங்க கண்டுக்கிற அதிகாரியே கிடையாது. அப்ப எப்படி இது என்ன பண்ணுறது?
ஆகவே நாங்க வந்து இதெல்லாம் தடுக்கிறதுக்கு தான் நாங்க வந்து லோக் ஆயுக்தா ஒரு அமைப்பு இருக்கு. இந்த லோக் ஆயுக்தா அமைப்பை வந்து 10 மாவட்டத்தில் உருவாக்கணும். எங்கெங்க கனிமங்கள் இருக்கோ அங்க உருவாக்க வேணும்னு கேட்கிறோம். அதே மாதிரி இந்த ஒயிட் எம் சாண்ட் தயாரிக்கப்படுது. ஒயிட் எம் சாண்ட் பாத்தீங்கன்னா அந்த சில குழாங்கல் மாதிரி இருக்கு. அது அனுமதி கொடுக்கறதோ பொதுப்பணித்துறை, நீர்வளத்துறை தான். அதை எடுத்துட்டு வரும்போது இப்போ ஒரு வருஷமா மணலே இல்லை எங்கேயுமே. ஆனா பாத்தீங்கன்னா இந்த ஒயிட் எம் சாண்ட் வந்து அந்த வாகனத்தை பிடித்து இது சந்தேகம் இருக்குன்னு சொல்லி உள்ள போடுறாங்க. பர்மிட்டு அவங்க இந்த மாதிரி பர்மிட் கொடுக்கறது ரெனியூல் அவங்களுடைய பொறுப்பு தான், அதிகாரி பொறுப்பு தான். டிரைவரு டேட்டு, டைமு, வண்டி நம்பர் தான் பார்ப்பாங்க. ஆனா இதுல இருக்கிற மற்ற நம்பர் பழுது எது இருந்தாலும் லாரி ஓனரோ லாரி உரிமையாளரோ ஓட்டுநர் தான் பொறுப்புன்னு எங்களை நேரடியா எடுத்துட்டு போய் ஜெயில போட்டுறாங்க. இப்படிதான் இப்போ நடந்துட்டு இருக்கு. ஆகவே இதெல்லாம் வந்து நம்ம தடுக்கணும். ஏன் இந்த பில்லுல தவறு செய்யற கிரஷர் ஓனர் இது வரைக்கும் யாராவது அரெஸ்ட் ஆயிருக்காங்களா? ஏதா கிரஷர் நீங்க இப்போ ரீசெண்டா இந்த இப்போ மர்டர் ஆச்சுல போனா அந்த குவாரி அனுமதி இல்லைன்னு சொல்றாங்க. அதுக்கு முன்ன திருநெல்வேலியில சரிஞ்சு மிஷின் உந்தது, போனா அந்த குவாரியில அதிகம் எடுத்துட்டாங்கன்னா. காஞ்சிபுரத்துல நடந்தது, அங்க போனா எந்த கிரஷரு எந்த குவாரி நீங்க விபத்து நடந்த பிறகு போனா அது அனுமதி இல்லை, இல்ல பர்மிஷன் இல்லை, அதிகம் எடுத்துட்டாங்க தான் வருது. ஏன் இதை முன்கூட்டியே நீங்க ஏன் இதை செக் பண்ண மாட்டீங்க அப்படின்றதான் எங்களுடைய கேள்வி. ஆகவே இந்த மாதிரி இந்த டிரைவரு வந்து எங்க டிரைவரை பிடிச்சி சூசைட் ஆயிடுறாரு டிரைவரு. ஆகவே தான் இந்த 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 ராயல்டி வசூல்ல வந்து அரசுக்கு கோடிக்கணக்கான ரூபாய் இழப்பு ஏற்படுது. ஆகவே உடனடியாக தமிழகத்தில் இருக்கிற எல்லா மலைகளையும் நிறுத்த வேண்டும். நிறுத்தி ஆய்வு செய்து ஏன் அரசு இதை பண்ண மாட்டேங்குது? அரசு எதுக்கு எடுத்து இதை பண்ணல? இது வரைக்கும் அரசு கிட்ட 15 ஆண்டுக்கு முன்னாடி அரசு கிட்ட இருந்தது மலைகள்லாம். இப்ப ஏன் அரசு எடுத்து பண்ணல? அரசு எடுத்து இதை நடத்துறதுல என்ன இருக்கு? ஒண்ணுமே இல்லை. 40,000 கோடி டிரான்சாக்சன் ஆகுது மெட்டீரியல் தமிழகத்துல, அதாவது இந்தியா முழுக்க. ஆனா அது ஒரே நாள்ல மோடி என்ன பண்ணாரு, எல்லா செக் போஸ்டும் எடுத்துட்டு 1,70,000 கோடி இன்னைக்கு ஜிஎஸ்டி வருவாய் வருது. எப்படி அவர் ஒரே நாள்ல எல்லா செக் போஸ்டும் எடுத்துட்டு பண்ண முடியும்? இன்னைக்கு ஒருத்தராவது ஜிஎஸ்டி பில் இல்லாத எடுத்துட்டு போக முடியுமா? இப்படி இருக்கிற இடத்துல ஏதோ ஒரு மூலையில நடக்கிற ஒரு மாவட்டத்துல நடக்கிற கனிம கொள்ளையை தடுக்க முடியலன்னா எப்படி? எப்ப பாரு நாங்க இதே சொல்றோம், ஊழல் குற்றச்சாட்டு சொல்றோம்னு முதல்வர் நினைக்கூடாது. இதை எடுத்துக்கிட்டு இது ஒரு வருவாய் வரக்கூடிய ஒரு துறை, இதனால கட்டிடங்கள் சரியா வரும், எவ்வளவு ஊர்ல இது மாதிரி மலையை உடைச்சு எடுக்கிறாங்க சொல்லுங்க? எல்லாம் சீ சாண்டே தரம் பார்த்து பிரிச்சு வாஷ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. மலேசியா ஆகட்டும் வெளிநாட்டுல எல்லாம். இன்னும் 30 ஆண்டு ஆச்சுன்னா நம்மளுக்கு 30 ஆண்டுக்கு அப்புறம் மலைகளே இருக்காது. பெரிய பெரிய ஆபத்து ஏற்படக்கூடிய சூழல் வருது. யாராவது போய் பார்க்க முடியுதா? ஆகவே இந்த மாவட்டத்துல இப்போ ஒரு ஒரு மாவட்டமா கடிதம் கொடுக்குற, ஒரு மாவட்டத்துல 162 கிரஷர் இருக்குது. ஆனா 20-25 பேருக்கு தான் நீங்க பில்லு கொடுக்குறீங்க. மீதி எல்லாம் காஞ்சிபுரம் மாவட்டத்துல நடக்குது, செங்கல்பட்டு நடக்குது. ஆகவே மீண்டும் மணல்ல எப்படி இடி மூலியமா 4 மாவட்ட ஆட்சியர் இடி டெல்லிக்கு போனாங்கல்ல, அது மாதிரி இந்த கனிம வளத்துறையில இருக்கிற அனைத்து மாவட்டம், இது வந்து மணலாவது 4 மாவட்டம் தான், எல்லா மாவட்டத்திலையும் முறைகேடு நடைபெறுது. கிருஷ்ணகிரி ஆகட்டும், புதுக்கோட்டை ஆகட்டும், சேலம் ஆகட்டும், திருநெல்வேலி ஆகட்டும், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், எல்லா மாவட்ட ஆட்சியரும் இடி முன்னாடி போய் நிற்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். அவ்வளோ பெரிய ஆபத்தோ அவ்வளோ பெரிய முறைகேடோ நடைபெறுது. ஆகவே தமிழக அரசு 10 மாவட்டத்தில லோக் ஆயுக்தா உருவாக்க வேண்டும். அதன் மூலம் நாங்க வந்து அங்க போய் மனு கொடுக்கறதுக்கு வசதி ஏற்படுத்தி தர வேண்டும். இல்லைன்னா நாங்க வந்து எங்கேயுமே போக முடியல, முதல்வரை சந்திக்க முடியல, எங்க மனு கொடுத்தோம் எந்த நடவடிக்கை இல்லை, அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கணும்னா எங்களுக்கு லோக் ஆயுக்தா முறையா செயல்படணும்னு கேட்டுக்கிறோம். அப்படி இல்லைன்னா நாங்க வந்து கவர்னர் மாளிகை நோக்கி நடைப்பயணம் போகிறது தான் முடியும். வேற எங்களுக்கு எதுவும் தெரியல. ஏன்னா இன்னைக்கு நீங்க இந்த உத்தரவெல்லாம் பாத்தீங்கன்னா, இந்த சட்டங்கள்லாம் பாத்தீங்கன்னா, அதாவது ஒரு மேஜிஸ்ட்ரேட் வீடு கிரீன்வேஸ் ரோடு போங்க, 10 வீட்டுல 5 வீட்டுல பாருங்க எம் சாண்ட் இருக்கும், மணல் இருக்கும். அது எப்படி வந்திருக்கும்? கொஞ்சமா இருக்கும், ஒரு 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 50 குழி இருக்கு. எப்படி வந்தது? அதுக்கு அனுமதியே கிடையாது. அதுக்கான முறையே எந்த எந்த பில்லு, எந்த ப்ராப்பர், எந்த சட்டமும் கனிம வளத்துறையில உருவாக்கப்படலை. எடுத்துட்டே வர முடியும். எப்படி வந்தது? அப்ப அது எப்படி முறைகேடு தானே. இது மாதிரி கனிமத்தை எடுத்துட்டு வந்து மக்கள் கொடுக்க முறையா சட்டத்தை உருவாக்காம, தயாரிக்கிறதுக்கு ரூல்ஸ் ஃப்ரேம் பண்ணாம இது மாதிரி இந்த அரசு பண்ணதுனால கோடி கோடி கோடியான ரூபாய் அரசுக்கு இழப்பு ஏற்படுது. இது இல்லாத சுற்றுச்சூழல் பாதிப்பு ஏற்படுது. இது மாதிரி பொதுநல ஆர்வலர்கள் வந்து படுகொலை செய்யப்படுறாங்க. நாங்கெல்லாம் இதுக்கு இந்த விஷயம் பேச வரும்போதே வீட்டுல சொல்லிட்டு தான் வரோம். அந்த நிலைமை தான் இருக்கு. ஆகவே அரசு, முதல்வர் இதுல தனி கவனம் செலுத்தி அனைத்து மாவட்ட ஆட்சியரும் கூப்பிட்டு உடனடியாக ஆய்வு பண்ணி எல்லா கோரையும் கிரஷரும் நிறுத்திட்டு ஆய்வு பண்ணி 10 நாள் கூட நிக்கட்டும், முறையா எல்லாருக்கும் இவே பில்லு பாஸோட கனிமங்க எடுத்துட்டு போட்டோம். நாங்க கர்நாடகாவுக்கு எடுத்துட்டு போவானா சொல்ல, கர்நாடகால தமிழகத்தை விட அதிக மழை இருக்கு. ஏன் அவங்க உடைக்கல? ஏன் இங்க வந்து கர்நாடகால இங்க வந்து கிருஷ்ணகிரியில மலை போட்டு உடைச்சு எடுத்துட்டு போறாங்க?
ஒரு தாசில்தாருக்கு ஒரு நாளைக்கு 2 லட்சம் தராங்க. கிருஷ்ணகிரி ஓசூர் சைட்ல இருக்கு. இதுக்கெல்லாம் ஆதாரம் கொடுக்கட்டுமா? எவ்வளவு ஆதாரம் வேணும்? இருக்கு. என்ன பண்ணது? இது எப்ப தடுக்க போகுது அரசு? ஆகவே இதன் மூலியம் அரசு வந்து ஒரு மாதத்துக்குள்ள இதன் மீது நடவடிக்கை எடுத்து முறைப்படுத்தணும். ஏன் மணல் வந்திருக்கு? ஏன் மணலை விடுறதுக்கு நான் முதல்வருக்கு அருமையான திட்டம் கொடுத்தேன். கொடுத்து 6 மாசம் ஆகுது. இடி வந்து இப்போ ஒரு வருஷமா மணல் இல்லை. மணல் எடுப்பதற்கு இயந்திரமே பயன்படுத்தவானா முதல்வர் அறிவிக்கட்டும். இயந்திரம் இருந்தா தானே மூணாவது நபர் தேவை. ஊர் மக்களை வச்சு மேனுவலா எடுத்து டிராக்டர்ல அள்ளி போட்டு எடுத்துட்டு வாங்க. ஊர் மக்கள் மேனுவலா வரும்போது ஆழம் எடுக்கப்படுமா? எடுக்காது. நீர் ஆதாரம் பாதிக்கப்படுமா? பாதிக்காது. கொள்ளை போவோமா? போகாது. ஊர் மக்கள் முன்னில மண்ணை எடுத்து வெளியே கொட்டி அங்கிருந்து மிஷின்ல பண்ணுங்கன்னு நான் திட்டத்தையே அரசு கொடுத்தோம். ஏன்னா நீதிமன்ற உத்தரவு இருக்கு. தேர்ட் பர்சன் ஏன் கூப்பிடுறீங்க? 2003ல இருந்து அரசே நடத்தணும். ஏன் இதை நடைமுறைப்படுத்த மாட்டீங்க? இது மூலியமா மணல்ல ஒரு நாளைக்கு 25,000 லோடு கனிமம் ஒரு நாளைக்கு தேவைப்படுது தமிழகத்துக்கு. அப்போ இது இல்லாத 25,000 லோடு இல்லாம கேரளாக்கு 2000 வண்டி போகுது, கர்நாடகாக்கு 4000 வண்டி போகுது. இப்ப கர்நாடகாக்கு எவ்வளவு வண்டி போகுதுன்னு நான் உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேன். மலைகள் எப்படி உடைக்கப்படுது. ராணிப்பேட்டில் இருக்கிற மலை சுத்தி இந்த ஷவர்மா மாதிரி செதுக்கப்படுது. ஒரு கடைக்கு இப்போ ஷவர்மா இருக்குல்ல, சாயந்தரம் 5 மணிக்கு ஃபுல்லா இருக்கும், 6 7 ஆச்சுன்னா குறைஞ்சிக்கிட்டே வரும். அது மாதிரி சுத்தி சட்டங்கள்லாம் மாத்தப்படுது. என்ன பண்றது? மாத்தி கொள்ளை போயிட்டே இருக்கு. ஆகவே இதை தடுக்கணும். இப்ப இந்த விபத்து நடந்த உடனே உடனே உத்தரவு போட்டாங்க, கனிமங்கள் எங்க போதோ வண்டியை பிடிச்சி போடு. எப்படி என்ன பண்றது? நீங்க ரூல்ஸே ஃப்ரேம் பண்ணல, சட்டத்திட்டம் உருவாக்கல. அது 270 கிரஷர்ல 30 பேருக்கு தான் பர்மிட் தரீங்க. அப்ப மீதி 280 பேர் நீங்க லஞ்சம் வாங்கிக்கின்னு அலோவ் பண்றீங்க. திடீர்னு லாரி பிடிச்சி எல்லாரும் ஜெயில போட்டா எப்படி நாங்க தொழில் செய்வோம்? நாங்க பணம் கொடுத்து தானே வாங்கிட்டு வரோம், எங்களுக்கு முறை பில்லு கொடுன்னு கேட்கிறோம். இதை தான் அரசு கிட்ட கோரிக்கை வைக்கிறோம். நீதிமன்ற உத்தரவு இருக்கு. மாண்புமிகு நீதி அரசர் கிருபாகரனும் அவங்க வந்து மதுரை கோர்ட்ல உத்தரவு போட்டிருக்காங்க. மணலாவது நாளைக்கு மழை வந்தா மணல் வந்துடும், மலைகள் உடைக்கப்பட்டா மீண்டும் வராது, ஆகவே அதர் ஸ்டேட்டுக்கு எடுத்துட்டு போவதை நிறுத்துங்கன்னு 2019ல போட்ட உத்தரவு இருக்கு. அதையும் மீறி தான் இன்னைக்கு கர்நாடகா போது. என்ன போர்ட் உள்ளே உடலே போட்டோ எடுக்க விடலையே, போர்ட் வழியா போகுது. இப்ப அதானி போர்ட் வந்த உடனே எல்லா கடத்தலும் அதானி போர்ட்டுக்கு போயிடுச்சு. இங்கே கொஞ்சம் கவர்மெண்ட்னால கம்முன்னு இருக்காங்க. அதானி போர்ட்டுக்கு ஒரு நாளைக்கு லட்சம் லட்சம் டன்னு கனிமங்கள் பார் போயிட்டு இருக்குது. இது எங்கிருந்து வருது? கிருஷ்ணகிரில இருந்தா வருது. கிருஷ்ணகிரியே முதல்ல அந்த மாவட்ட ஆட்சியர்லாம் அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்றேன். அவ்வளோ முறைகேடு.
இது வந்து தட்டி கழிக்கிறாங்க. கலெக்டர் இது கனிம வளம் தான் விட்டுறாரு. கனிம வளம் போய் கேட்டா இது நான் இல்லை பொல்யூஷன் சொல்லிடுறாங்க. இப்படி எங்களை தட்டி கழிச்சு தள்ளிக்கிட்டே போறாங்க. ஆகவே முதல்வர் அவருக்கு இந்த கடிதத்தை உடனடியாக ஒரு மாத காலத்துல நடவடிக்கை எடுக்கணும். இல்லைன்னா நாங்க லோகாயுக்தாலையும் கவர்னர் கிண்டியை நோக்கி நடைப்பயணம் போவோம் என்பதை இந்த லாரி உரிமையாளர் சங்க சார்பாக தெரியப்படுத்துறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.